அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருமலை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சூப்பரை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமில இடைக்காடர் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசீனமாய் நின்றோது அஷ்ட சித்துதனைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய விடமிவார் இப்போ சித்திரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தின்னுமித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். முருகாசன். இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜ் அம்மா, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு வெங்கட்ரமணி ஐயா, ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள். இன்று ஜெயலட்சுமி அம்மா அவர்களுக்கு நேற்று பிறந்த நாள். நேற்று இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை நேற்று ஜெயலட்சுமி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர்கள் கணவர் வெங்கட்ரமணி ஐயா மற்றும் குழந்தைகள் ஸ்வேதா, ரம்யாலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள்.
அவங்க இருக்கிறது கத்தார்ல. மற்றும் காலஞ்சென்ற வி எஸ் யுகன் ராவன் யுகன் ராகவ் அவர்கள் நினைவாக காலஞ்சென்ற வி எஸ் யுகன் ராகவ் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு எத்திராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார் குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் வி எஸ் யுகன் ராகவ் நினை நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் இபி காலனி. மற்றும் ராஜு டாக்டர் அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை. மற்றும் வெங்கட்ரமணி ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் ஸ்வேதா ரம்யா லட்சுமி. இன்று ஜெயலட்சுமி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க வேண்டுகிறோம். நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் கணவர் வெங்கட்ரமணி, குழந்தைகள் ஸ்வேதா ரம்யா லட்சுமி குடும்பத்தார்கள் கத்தார். மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை. மற்றும் ரகுபதி ஐயா குடும்பத்தார்கள் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே குழம்பத்தில். மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் ஈபி காலனி. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை கொடுத்து ஆசி கொடுத்து இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி மரணை முருகன்.
வேண்டாம் வேண்டாம்
Agathiar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் காலஞ்சென்ற வி எஸ் யுகன் ராவ யுகன் ராகவ் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் டாக்டர் ராஜு ஐயா புஷ்பராஜு அம்மா மற்றும் Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு வெங்கட்ரமணி ஐயா ஜெயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் ஸ்வேதா ரம்யாலட்சுமி குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது கத்தார்ல. இன்று ஜெயலட்சுமி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நேற்று ஜெயலட்சுமி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்களுக்கு நல்ல உடல்நலன், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறேங்க. மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை. மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் ஈபி காலனி, மாரிமுத்து அண்ணன் அவங்க குடும்பத்தார்கள் ஈபி காலனி. மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல.
தக்காளி என்ன தக்காளி சோறா இது தயிர்.
வேற வேற என்னப்பா?
என்னது? தயிர் சாதம்.
வேற என்னப்பா?
வேற எனக்கு அவ்வளோதான். நான் வந்துருக்கு.
அவங்கள அனுப்பி அம்மா சீக்கிரம் எடுங்க கொஞ்சம். நீங்க நவுலுங்க, அப்பதான் அங்க போய் காய் வாங்குங்க போங்க. கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அங்க போய் வாங்கிடுங்க.
வேகனால் அப்படியே எடுத்துட்டு வந்துருங்க.
அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரும்மா சேர்த்திருக்கு? எந்த ஊரு?
வேற பாத்திரம் எத்தனை இருக்கு?
சாப்பிட வேணுமா? அதை மகளுக்கு வச்சுடுங்க, இதை நீங்க சாப்பிடுங்க. ரெண்டு கைட்டு பிடிங்க, அட்டை தட்டு சுட சுட இருக்கும். அந்த பாட்டி எதுக்கு ஊடையில வராங்க?
வேங்கனால் வேங்கனால் வெளியே
இது இந்த பாட்டிகிட்ட கொடுத்துருங்க.
கையில் வைங்க. ரெண்டு தயிர் கையில் அதான் சின்ன பையனுக்கு வேணும்.
அம்மா யாருக்குமா?
அவனுக்கு ஊட்டி ரெண்டு தயிர், ரெண்டு தயிர் இது போட்டும். சரி, ரைட்டு.
எதுல ரெண்டு தயிர் யார் சொன்னா?
நான் தான் சொன்னேன். எடுத்துட்டு
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். குடும்பத்துல நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்.
சாப்பிட வேணுமாக்கா?
ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். குருநாதர் தான் கொடுத்தாங்க.
கையில் வைங்க.
திருச்சி துறையூர் அவங்க தலைமையில கடந்த பதினோரு வருஷமா நடக்குமா. ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக குடிக்க தண்ணி அஞ்சு லிட்டர் கண்ணில் புடிச்சுக்கிடுங்க. பக்கத்து பெட்டு வார்டுல சொல்லுங்க.
அதில்
மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம்.
வெளியே வாங்க தம்பி.
ஓம் அகத்தீசாய நம.
அவி இங்கே வெளியே வா.
அம்மா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அங்க மூலிகை கஞ்சி. அக்கா, உள்ள போய் சாப்பிடுங்க. இங்கேயே சாப்பிடலாம், குடிக்க தண்ணி உள்ள இருக்கு.